ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் கேடி. ஒரு அழகான கதையோடு தான் வந்திருக்கிறேன். கண்டிப்பாக அந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். குறை நிறைகள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரன் பிக்காசோ ஓவியரை பார்க்கறதுக்காக வேண்டி வராரு. வந்தவர் அந்த பிக்காசோ ஓவியர்கிட்ட சொல்கிறாரு, என்னைய நீங்கள் படமாக வரைங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் கொஞ்சம் செலவாகுமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த ஓவியர் சொல்லி கோடீஸ்வரர் சொல்லியிருக்காரு, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து என்னைய வரைஞ்சி தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வரைய ஆரம்பிக்கிறாரு. வரைஞ்சி முடிச்சுட்டு அந்த கோடீஸ்வரருக்கு சொல்கிறாரு, உங்களுடைய ஓவியம் ரெடி ஆயிருச்சு, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஓவியர் கிட்ட வந்து அந்த கோடீஸ்வரர் வந்து ஓவியர்கிட்ட அந்த ஃபோட்டோவை பார்க்குறாரு. பார்த்து முடிச்ச உடனே எவ்வளோ சொல்லுங்கன்றாரு. இல்லை கொஞ்சம் செலவு நிறைய செலவாயிருக்கு, பரவாயில்ல நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் பரவாயில்லன்னும் போது 1 மில்லியன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. 1 மில்லியன் சொன்ன உடனே அப்போ அந்த கோடீஸ்வரன் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்குதா, நீங்கள் வந்து இதுக்கு வந்து அதிகமாக சொல்கிறீங்க, சும்மா ஒரு இது ப்ரெஸ்ஸால் வரைஞ்சது தானே, பெயிண்டால் வரைஞ்சது தானே, இதுக்கு இவ்வளோலாம் காஸ்ட்லியாக போடும் பொழுது அப்போ அவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த பிக்காசோ ஓவியர் சொல்லியிருக்காரு, சரி ஓகே, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த காலி டப்பா இந்த பெயிண்ட் டப்பாலாம் எடுத்துக்கிட்டு அதுக்கு என்ன ஏதோ கொடுங்க அப்படிங்கும்போது அது எப்படி நான் கொடுக்க முடியும், ஏன்னா வந்துட்டு அது வெறும் பெயிண்ட் தானே, நான் கேட்டது ஓவியம் இல்லைன்னு. அப்போ நீங்கள் கேட்ட ஓவியத்துக்கு இதுதான் அப்படிங்கும் பொழுது அப்போ அவர் சொல்லியிருக்காரு, இல்லை நீங்கள் என்னை வந்து ஏமாத்துறீங்க அப்படிங்கும்போது அப்போ அவர் ஓவியர் சொல்கிறாரு, ஒரு பொருளை உருவாக்குறதுக்கு நிறைய நேரங்கள் நிறையா பொருட்கள் தேவைப்படுது, அதை அழகாக்கி அதை வடிவமாக்கி அதை ஃப்ரேம் ஆக்கி அதை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கும் பொழுது நிறைய டைம்கள் வேஸ்ட் ஆகுது.